வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் சுண்டுக்குழி பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்த்தோம் என்றால் சுண்டுக்குழி பள்ளிக்கூடத்தில் இருந்து சரியாக 600 மீட்டர் தூரத்திலும் யாழ்ப்பாண டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்கள் பார்க்கிறதான் பிரதான வீதியிலிருந்து இந்த வீட்டுக்கு போறதுக்கான ஒரு தனித்த பாதையாக இது அமைஞ்சிருக்குது. பெரிய வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி நல்ல அகலமான பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது. வீட்டோட நான்கு பக்கமுமே சுற்றுமதில் அமைக்கப்பட்ட ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்க அப்படியே நடந்து வீட்டோட முற்றத்துக்கு வந்திருக்கிறோம். முற்றப்பகுதி எல்லாமே அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சு மிக நேர்த்தியாக அழகுபடுத்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவையென்றால் நீங்கள் திரையில தெரிய எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். இந்த வீடு சம்பந்தமான முழுமையான காணொலியை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னால் இந்த வீட்டுக்கான முழுமையான காணொலியை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நன்றி.